சிறுவாபுரி முருகன் தை மாதம் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை. வணக்கம். தை மாதம் மூணாவது செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி ஒர்க்கிங் டேஸ் தாங்க. நல்ல கூட்டங்க. சிறுவாபுரியில் தான் இருக்கும். சிறுவாபுரியில் எப்பயுமே நல்ல கூட்டம். முருகர் கோயிலுன்னும் போது கூட்டம் இருக்கும். ரெண்டாவது ஒர்க்கிங் டேஸில் இவ்வளோ கூட்டம்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இங்கே பூ விற்கிறவங்க, பணம் கடை விற்கிறவங்க, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் யாரும் ஆனால் விரும்பி சாப்பிட மாட்டீங்க. ஆனால் உடம்புக்கு அவ்வளோ சத்து இந்த பனங்காய். ரொம்ப க ஓரளவு ஓரளவுக்கு சொல்கிற அளவுக்கு கூட்டம் இருக்குங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டேஸில் இவ்வளோ கூட்டம்னும் போது மகிழ்ச்சியாக இருக்குது. மாலை கடைன்னாலும் இங்கே பாருங்கள், அந்த சந்தில் போகிற வழி இந்த மயில் விற்கிறது இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பூக்கரமா கொஞ்சம் வாங்க. சிறுவாபுரி கூட்டம் தாங்க இது. இங்கே வந்தாங்கன்னா நான் இங்கே வந்து அந்த மருந்து வைக்காத காய்கறிகள்லாம் நிறையா கிடைக்குங்க. அதுதான் இங்கே வந்து சிறுவாபுரியில் என்னென்னா மருந்து வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக காய்கறிலாம் கிடைக்கும். அதுதான். ஏன்னா எல்லா வகையான கீரை, மருத்துவ குணம் கொண்ட அனைத்து வகையான கீரை நிறையா இருக்குது. ரெண்டாவது காய்கறிலாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே விளையிறதுனால நம்ம மருந்து கிருந்தெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் நல்லா வாங்கிட்டு போகிறவங்களுக்கு சௌரியம். மாலை கடை. ரெண்டாவது இந்த போங்கக்கா போங்கக்கா அக்கா அப்படியே போயிட்டே இருக்கா.
தெரியுண்ணா தெரியுண்ணா இங்க இங்க பாருங்க.
இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம அந்த வாட்டர் டேங்கை தாண்டி பின்னாடி அந்த தெருக்குள்ளே லைன் போகுது. இந்த ஐம்பது ரூபா லைனு, நூறுரூவா லைனு அதே பிஸியாக தான் இருக்குது. இன்னைக்கு குறைஞ்சது டூ ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் சாமியை பார்க்குறதுக்கு. இந்த நேரத்துலேருந்து போனால் இந்த மாலை கடை எல்லாம் பிஸியாக இருக்குங்க இன்றைக்கி. அந்த செவ்வாய்க்கிழமை ரெண்டாவது ஒர்க்கிங் டேஸ், அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வேலை நாட்கள்லேயே இவ்வளோ கூட்டம் வந்திருக்கோன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் இங்கே தேங்காய்லாம் உடைப்பாங்க, காசும் கேட்பாங்க. நல்லா உடச்சி கொடுத்தா சந்தோஷம்தான். சில நேரத்தில் கல் சரியில்லைன்னா மாறி மாறி உடையும், அதுவும் இருக்குது. பாருங்கள், வாட்டர் டேங்க் வந்துட்டோம். இந்த அம்மன் கோயில் விளக்கேற்றுற இடம். இந்த இது வந்து இலவச தரிசனம். இங்கே நிறைய பேர் பூருவாங்க, அழகாக பூருவாங்க. இந்த எங்கள் வீட்டுக்காரங்க நிற்கிறாங்க, அவங்க நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு பூருவாங்க. இதெல்லாம் ரொம்ப சகஜமாக நடக்கும். ரெண்டாவது பாருங்கள், ஐம்பது ரூபா லைனு, நூறுரூவா லைனு, இலவச லைனு. இவர் வந்து பாருங்கள் கோலி சோடா. நிஜமாவே கோலி சோடாலாம் சாப்பிட்டா ரொம்ப நல்ல ஐட்டம். ஏன்னா அந்த இந்த அதுக்குள்ளே இருக்கிற கேஸ் ரொம்ப கம்மியான இதுதான் வைப்பாங்க.
இதெல்லாம் வந்து இலவச தர்ம தரிசனம் லைனு. அந்த பக்கம் ஐம்பது ரூபா லைனு ஓரளவுக்கு தான் இருக்குது கூட்டம். ரெண்டாவது வந்து அந்த குளம்லாம் கட்டிட்டாங்க, அருமையாக இருக்குது. ரெண்டாவது வந்து சாப்பாட்டுக்கு ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்றாங்கன்றாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா தெரு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சுங்கன்னா இந்த தெருவை தாண்டி அந்த லைன் நிற்கும். அது ரொம்ப கண்டிப்பாக அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த ஒன் ஹவர் போச்சுன்னா இந்த லைன் அப்படியே போயிட்டு அந்த தெருவை தாண்டி தான் நிற்கும். இந்த செவ்வாய்க்கிழமையில் ஒர்க்கிங் டேஸில் வந்திருக்கிறது மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், உங்கள் காந்தி, வாழ்த்துக்கள். கோயில்லையும் அந்த தெப்பக்குளத்துலேருந்து முருகர் எடுக்கலாம். ஆனால் இந்த முறை தான் எனக்கு வந்து இந்த சிறுவாபுரியிலேருந்து இந்த அழகு இந்த அழகை இப்போ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கு முன்னாடி இந்த குளங்களெல்லாம் கட்டலை, இப்போ வந்து சீரமைச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அம் ஐம்பது ரூபா லைனு, நூறுரூவா லைனு, இலவச லைனு, இந்த லைனில் தான் வந்திருக்கோம். நல்ல கூட்டம் இருக்குங்க இன்றைக்கி. ஆல்மோஸ்ட்டு நல்ல கூட்டம். மக்கள்லாம் பாருங்கள், அவங்க வேண்டுதல் பிரார்த்தனைன்னு சொல்லுவோம். அது மாதிரி அந்த அகல் விளக்கு, இது வந்து இலவச லைனுக்காக அந்த அந்த ஃப்ரீ லைன் இல்லை, விஐபி லைன்னு சொல்லிட்டு இப்போ வெயிட் பண்ணுறாங்க. நம்ம மக்கள் இந்த கூட்டத்தோடு நிற்கிறோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்னமோ தெரியல, அந்த எல்லா லைனுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ஐம்பது ரூபா லைனு, இல்லை நூறுரூவா லைனு. ஆ இங்கே பாருங்கள், நல்ல கூட்டம். நம்ம சிறுவாபுரி, நம்ம முருகன் ஆலயம், மக்கள் வந்து நல்ல வேண்டுதலோட இந்த ஒர்க்கிங் டேஸில் வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது ஐம்பது ரூபா லைனுங்க. இதெல்லாம் ஐம்பது ரூபா நூறுரூவா லைனு. எங்கே பார்த்தாலும் இறைவன் இறைவன் தான். இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக போகலாமே அப்படின்ற ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். இங்கே வந்து அந்த சிறுவாபுரியை பொறுத்த வரைக்கும் அந்த ஐஸ் சாப்பிட்றது கொஞ்சம் ரசனையோடு பார்க்கலாம். அந்த வயசானவங்க, பெரியவங்க, சின்னவங்கன்ட்டு. அந்த நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். அது என்ன பெப்சி ஐஸ் இது பார்த்தீங்களா? இந்த குழந்தை ரசித்து அந்த மாதிரி பெரியவங்களாம் சாப்பிடுவாங்க. அது ரசனையாக இருக்கும். அந்த பாட்டிங்களாம் அந்த ஐஸை சாப்பிட்றது அது ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அதுவும் இந்த சிறுவாபுரியில் தான் பார்க்க முடியும், மற்ற இடத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. இது வந்து நம்ம வேண்டுதல்கள், திருமண தடை அல்ல திருமணம் நின்று போனவங்க இல்லை மறுமணத்துக்கு வந்து வேண்டுதல் வைக்கிறவங்க சிறப்பான இடம் அந்த சிறுவாபுரியில். இந்த அரச மரம் வேம்பு ஒன்றா இருக்கிற இடம். ரெண்டாவது வந்து அந்த குளமும் சூப்பராக கட்டிட்டாங்க. முன்னாடியெல்லாம் இந்த பக்கமாக நம்ம நின்று சுற்றிலாம் வந்திருக்கோம். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி இடங்கள் தான் இப்போ நல்லா நீட்டாக கட்டிட்டாங்க. இந்த சிறுவாபுரியில் வந்து இந்த வேண்டுதலுக்குரிய இந்த இடம் தான். உள்ளே விளக்கேற்றக்கூடாதுன்றதுனால இங்கே இருக்காங்க. இது ரெண்டாவது ஐம்பது ரூபா நூறுரூவா லைனுங்க. இதெல்லாம் இந்த பக்கம்லாம் மக்கள் வந்து பார்க்குறதெல்லாம் ஐம்பது ரூபா நூறுரூவா லைனு. அதில் அப்படியே இந்த இது வந்து இலவசம். அந்த பொது தரிசனம்னுவாங்களே, ஆயிரம் தான் நீ சொல்லு, நான் என் ஃபோனை தானே நோண்டி இருப்பேன்னு நிறைய பேர் இந்த ஃபோனும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என் கோயிலுக்கு வந்து முருகான்னு நினைக்காம ஃபோனையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு இதாக தான் இருக்குது.
எல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை, இனிப்பு கசப்பு புளிப்புன்ற மாதிரி. பாட்டி இந்த கம்புல வந்து இது வச்சுருக்காங்கங்க. அப்புறம் வந்து சிகப்பரிசி, கம்பு, அப்புறம் சுண்டல். இங்கே சிறுவாபுரியில் வந்து அந்த பாட்டியை பார்க்கலாம். வெரைட்டிஸ் சுண்டல் மாதிரி முளை கட்டிய பயிர்கள். ம் பொதுவாகவே சிறுவாபுரியில் வேண்டுதல்னு ஒன்று இருக்குது. சூப்பர் விஷயம். கல்யாணம் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு ஆறு வாரம் பன்னெண்டு வாரம் வேண்டுவாங்க. அதில் ஒரு பொங்கல், கேசரி, புளியோதரை, சுண்டல்னு கொடுப்பாங்க பாருங்க. அதுக்கு ஒரு கூட்டம் வரும் பாருங்க உள்ளே சாப்பிட்றதுக்குன்ட்டு சும்மா. ஆனால் உண்மையிலே பலதரப்பட்ட வகையில் அந்த உணவுகள் இருக்கும். ஏன்னா வேறு வேறு இடத்துலேருந்து வருவாங்க. அங்கேருந்து வரும்போது அந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நீ நான் இந்த வேற்றுமை இல்லாத ஒரு உணவு. ஏன்னா எல்லாரும் அந்த இடத்துல ஒரு அடிச்சுக்குவோம். கை நீட்டி கையில் பொருள் கிடைக்காது, சுண்டல் கிடைக்காது, புளியோதரை கிடைக்காது, கேசரி கிடைக்காது. அதுவும் வெரைட்டிஸ் பொங்கல் கிடைக்கும், வெரைட்டிஸ் கேசரி கிடைக்குங்க. அதெல்லாம் வந்து இந்த சிறுவாபுரியில் பார்க்கலாம். உண்மையிலே நம்ம அந்த இடத்துல நம்ம சாமியை பார்த்துட்டு அந்த பூஜையை முடிச்சுட்டு வந்து கொடுப்பாங்க பாருங்க. அதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். சும்மா நிஜமாவேங்க நானே ரசிச்சு ரசிச்சு வாங்கி வா சாப்பிட்டு வந்தாங்க. சிறுவாபுரியில் தான் இருக்கும். கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுது. இப்போ நம்ம உள்ளே என்ட்ராக போகிறோம், படிக்கட்டில் என்ட்ராக போகிறோம். நல்ல கூட்டங்க, நிறைய வேண்டுதல்கள். ஏன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி நிறைய பேர் அந்த வார்த்தைகள் பேசின வார்த்தைகள் காதில் கேட்டு இந்த லைனில் வரும்போது இவங்களாம் இங்கேருந்துலாம் வந்திருக்காங்கன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த உணர்வு வந்து நம்ம எல்லா இடத்துலையும் இருந்ததுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். சில இடத்துல வந்து நம்ம அந்த உணர்வை காட்ட மாட்டோம். இதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்துக்களை பற்றி குறை சொல்கிறான், சாமியை பற்றி குறை சொல்கிறான், டைரக்டர் குறை சொல்கிறான், அடுத்தவன் குறை சொல்கிறான். அதெல்லாம் நம்ம காதிலே வாங்கிக்க மாட்டோம். ஆனால் நம்ம இந்த உணர்வை அங்கேயும் காட்டணுன்றதை என்னுடைய வேண்டுதல்.
இதெல்லாம் யார் இது? யார் இது? யாரு? அப்புறம் சின்ன பாட்டில் தண்ணி வாங்கி.
சிவ அருணாச்சல அருணா இந்த சிறுவாபுரி வந்து வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய இடம். அங்கெல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க. இன்றைக்கி இன்னும் கம்மியாக தான் இருக்குது, சும்மா பரபரப்பாக இருக்கும். இன்றைக்கி மிக குறைவாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த சின்ன பையன் ஏதோ வேண்டுதல் கொடுக்குறான் போல இருக்குது. என்னடா என்ன வேண்டுதல்ரா தம்பி? ஆ சரி, அவன் பாஸ் ஆகணும்னு வேண்டுதல் வைக்கிறான் போல இருக்கு. சில பேர் கல்யாணத்துக்கு வேண்டுதல் வைப்பாங்க, இவன் பாஸ் ஆகணும்னு வேண்டுதல் வைக்கிறான். நல்ல விஷயம்தான். இருந்தாலும் இங்கே வந்து நிறையா கேசரி கிடைக்கும், பொங்கல் கிடைக்கும், வகை வகையாக சாப்பிட்லாம். அதான் இங்கே ஸ்பெஷலு. அது இல்லாமல் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். அதுதான் இங்கே பாருங்கள், ஒருத்தர் கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து யாரை கொடுக்க போ கொடுக்க போகிறாங்க, எடுத்துன்னு வராங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க வேண்டுதல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதேபடி அம்மா இதுதாங்க இந்த வேண்டுதல்ன்றது தாங்க. கல்யாணம் ஆனாலும் சரி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. அது முடிஞ்சோடனே ஒரு கொடுப்பாங்க பாருங்க. பாருங்க கேசரி சும்மா சுட சுட அருமையான கேசரி. இது மாதிரி வகை வகையான கேசரி கிடைக்கும். ஒவ்வொரு ஊர் கேசரி கிடைக்கும், ஒரு ஏரியா கேசரி கிடைக்கும். இதுதான் இங்கே நம்ம சிறுவாபுரியோட ஸ்பெஷலு. பாருங்க, அருமையான கேசரி, பொங்கல், சுண்டல் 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 எல்லாமே கிடைக்குங்க இங்கே. ஸ்பெஷல்னா நீ நானுன்னு போட்டி போட்டு வாங்குவாங்க. ஏன்னா அதில் பாருங்க, கையை விட்டால் யாருக்கு கிடைக்குன்னே தெரியாது. ஆனால் சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. ஆனால் ஒரு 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 இனிமையான ஒரு தருணம் இது, அதுதான் சொல்லுவேன். இங்கே பாருங்க, இப்போதான் நம்ம வந்து சிறுவாபுரி முருகனை பார்த்துட்டு உள்ளே இருக்கிற பல வகையான பிரசாதங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, கேசரி, சுண்டல், க என்னது புளியோதரை, பல பல வகையான ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டு வரோம். இன்னும் மணி வந்து கிட்டத்தட்ட டுவெல் தேர்ட்டி ஆக போகுது. இந்த கூட்டம் இன்னும் அதே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இந்த முருகரை பார்க்குறதுக்கு இந்த ஒர்க்கிங் டேஸில் இவ்வளோ கூட்டம் வரணும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுதான் இங்கே பாருங்கள், இன்னும் அப்படியே போயிட்டே தான் இருக்குது. அப்படியே வாங்க பார்க்கலாம். நூறுரூவா லைனு, ஐம்பது ரூபா லைனு, ஃப்ரீ தரிசனம் எல்லாமே இதில் தான் இருக்கிறாங்க. எல்லாமே அங்கே பாருங்கள், ஐம்பது ரூபா லைன் அந்த பக்கம், நூறுரூவா லைன் நினைக்கிறேன் அந்த பக்கம் போகுது. சாப்பாட்டு கூட்டம் தாண்டி இந்த பக்கம் வந்து இலவச தரிசனம் அந்த லைனில் நிற்கிறாங்க. ஐஸ் வண்டி இங்கே பாருங்கள், அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்கள். அந்த இதுலேயே ரெண்டு லைன் இருக்குமா, ஐம்பது ரூபா இலவசம் இந்த ரெண்டு லைன் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நூறுரூவா லைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இங்க பாருங்களேன், இந்த முருகனை பார்க்க எவ்வளோ ஆவலாக இருக்காங்க. இந்த ஒற்றுமை எல்லா இடத்துலையும் இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இது நூறுரூவா லைனுங்க. இன்றைக்கி வந்து நிஜமாவே நல்ல கூட்டம் தான். இது நூறுரூவா லைனு. இது வந்து அன்னதான கூட்டத்துக்கு லைனு. அன்னதான டே இந்த செவ்வாய்க்கிழமை ஆனால் நல்ல கூட்டம் வரும், ஒரு ஆயிரம் பேர் சாப்பிடுவாங்கன்றாங்க. அதனால் நானும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அடிக்கடி வந்தால். இன்றைக்கி வந்து பாருங்கள், நூறுரூவா லைனு எல்லையை தாண்டுது. மக மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இந்த சாப்பாட்டுக்கான பாருங்கள் வராங்க. இது உள்ளே போயிட்டு ஒவ்வொருத்தருக்கும் டோக்கன் கொடுப்பாங்க. கோயில் நிர்வாகம் டோக்கன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி லைனில் நின்று மக்கள் அப்படியே பாருங்க. இதுதான் அந்த வேண்டுதல் தலம். இந்த திருமண தடை மற்ற ம சில தடைகளுக்காக இங்கே அரசு வேம்பு ரெண்டும் பின்னி பெ பெடல் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க ஒன்றா தான். அந்த இடத்துல அந்த மக்கள் வந்து அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற்றுறாங்க. இங்க பாருங்க, வெறும் அகலாக பார்க்கலாம், எங்கே பார்த்தாலும் அகலு தீபம் அப்படி பார்த்துருக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இந்த வேண்டுதல்கள் நிறைவேறணும், அந்த முருகன் அருள் ஆசைப்படணும். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த நூறுரூவா லைன் கூட்டம் எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி தை மாதம் மூணாவது செவ்வாய்க்கிழமை. நீங்கள் நூறுரூவா லைன் நான் காலையில் கரெக்டாக பத்தே கால் மணிக்கு உள்ளே என்ட்ரு ஆகும்போது இந்த நூறுரூவா லைன்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது, ஐம்பது ரூபா லைன் கம்மியாக இருந்தது. இன்றைக்கி இந்த பன்னெண்டரை மணிக்கு இந்த டைமில் வந்து நூறுரூவா லைன் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். இங்க பாருங்கள், கரெக்டாக பன்னெண்டு ஒன்றை ரீச் பண்ண போகிறோம். இந்த நூறுரூவா லைன் நிற்கிறதா. இதே மாதிரி நான் கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன். இதே மாதிரி இதை தாண்டி அந்த குளத்தை குளத்தை சுற்றிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே மாதிரி மக்கள் அதே மாதிரி இருக்காங்க. மகிழ்ச்சியாக தான் இருக்குது முருகரை பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஆவலோட தமிழ் கடவுள், பொதுவாக தமிழ் கடவுள்னாவே முருகர் தான். இந்த பழனியில் போயிருக்கலாம், திருச்செந்தூர் போகலாம், அதே மாதிரி சிறுவாபுரி. ஆனால் பலதரப்பட்ட மக்கள், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, அது மாதிரி அவங்க பேசுகிற லாங்குவேஜ் வச்சு தான் பார்க்குறேன். நிறைய பேர் அங்கேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ரெண்டாவது முருகரோட அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். அந்த ஒற்றுமை எல்லா இடத்துலையும் இருக்கணும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது பக்கத்துலேயே அன்னதான கூடம். இது பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்கு. அப்படியே பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் மக்கள் ஆவலாக ஆசையாக முருகனை பார்க்க இந்த ஐஸ் வண்டிக்காரு, டீ, மோர் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதிகமாக சொல்லுவாங்க, இருபது ரூபா சொல்லுவார் மோர், பத்து ரூபா கொடுக்கலாம். அது மாதிரி நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், போயிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம இதே மாதிரி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் இந்த க்ரௌடை. ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. சிறுவாபுரி பாருங்கள், சிறுவாபுரி நூறுரூவா லைன் இது. தர்ம தரிசனம் கிடையாது. அப்போ நூ தர்ம தரிசனம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்துங்க. இதுதான் இங்கே பாருங்கள், இது நான் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி இந்த க்ரௌடை பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த குளத்தை கட்டிட்டாங்க, சிறப்பு. இந்த குளத்தை வந்து கட்டுறது சிறுவாபுரி. இப்போது நம்ம நூறுரூவா லைனை பார்த்தோம். இப்போ வந்து ஐம்பது ரூபா ப்ளஸ் த இலவச தரிசனம், சாமி தரிசனம், அந்த லைன் தான் பார்க்க போகிறோம். வாங்களேன், இவங்கெல்லாம் வெயிட்டிங். அந்த நடுவில் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஐம்பது ரூபா லைனு, இலவச லைனு, அப்படியே போயிட்டே இருக்கும். வாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இந்த ஒர்க்கிங் டேஸில் இவ்வளோ கூட்டம் முருகனுக்காக வந்திருக்காங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம திருச்செந்தூர், முரு அப்புறம் பழனி, நேர திருப்பரங்குன்றம், எல்லா இடத்துலையும் எடுத்துக்கிட்டாலும் முருகனுக்குன்னா ஒரு தனி ஒரு அன்பு தான். காரணம் என்னன்னா தமிழ் கடவுள். பாருங்கள், இந்த லைன் போயிட்டே இருக்கு பாருங்கள், அப்படியே நல்ல கூட்டங்க இன்றைக்கி. இந்த அது மாதிரி தை மாதம் மூணாவது செவ்வாய் போயிட்டே இருக்குது. அந்த தெருவை தாண்டி தான் போகுதுன்னு நினைக்கிறேன். நான் பத்தே கால் மணிக்கு வந்து சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ மணி வந்து பன்னெண்டரை, பன்னெண்டே முக்கால். இந்த கூட்டம் இருக்குன்னும் போது பாருங்கள், முருகனை பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா, எந்த ஊர் அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஆ அது இல்லாமல் சுண்டல்லாம் விற்பாங்க, நல்லா தான் இருக்கும். பாருங்கள், ம் பாருங்கள், ஐஸுங்க, அந்த பெப்சி ஐஸு ரொம்ப ஃபேமஸுங்க. எல்லாம் இந்த பெப்சி ஐஸு வாங்கி சாப்பிட்றது ஒரு சுகம் இருக்குது தெரியுங்களா? ஆ அது ஒரு தனி இதுதான். இங்கே பாருங்கள், ஆ ஐம்பது ரூபா லைன் முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து அந்த தெருவில் பாதியை தாண்டிட்டோம். ஐம்பது ரூபா லைன். இப்போ வந்து இலவச தரிசனம் லைன் இன்னும் போயிட்டுருக்கு, அதை வாங்க பார்க்கலாம். அந்த பெப்சி ஐஸு சாப்பிட்ற சுகம் ஒரு கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. எல்லாருமே பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாமல் பெப்சி ஐஸு சாப்பிட்றோம் பாருங்கள். அதெல்லாம் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த ஐயா ஐயா எவ்வளோ ஐயா பெ பெப்சி ஐஸு?
பத்து ரூபா சார்.
பத்து ரூபா. இதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது?
பாதாம் ரோஸ் மில்க்.
பாதாம், ரோஸ் மில்க்கு, ரெண்டுத்துலேயும் அந்த கலக்குறீங்களா ரெண்டும்? மகிழ்ச்சி. இங்கே பாருங்கள், இந்த த தர்ம தரிசனம் லைனு வந்துக்கிட்டே இருக்கும். முருகனை பார்க்குறதுக்கு இவ்வளோ பேரன்போடு வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த ஒற்றுமை எல்லா இடத்துலையும் இருந்தால் ரொம்ப சந்தோஷங்க. ஆனால் சில இடத்துல அவ்வளோ தரைகுறவாக நம்ம இந்துக்களை பற்றி பேசுகிறாங்க, சாமியை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம அந்த உணர்வை காட்ட மாட்டோம். அதுதான் ரொம்ப.
அப்ப என்ன சாமி?